அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹலோ கைஸ், இன்னைக்கு Mantra MFS100 RD service டிவைஸை எப்படி இன்ஸ்டால் பண்ணி TNEGA வெப்சைட்டில் லிங்க் பண்ணி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த டிவைஸ் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த டிவைஸ்க்கான டிரைவரும் RD service சாஃப்ட்வேரும் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணணும். நாம முதல்ல அதை டவுன்லோட் பண்ணிடலாம். கூகுள் சர்ச் இன்ஜினில் மந்த்ரா MFS100ன்னு சர்ச் கொடுக்குறேன். வரக்கூடிய ரிசல்ட்டில் மந்த்ரா டவுன்லோட்ஸ்ன்ற லிங்கை கிளிக் பண்ணுறேன். மந்த்ரா வெப்சைட்டில் MFS100ன்ற டிவைஸை கிளிக் பண்ணுறேன். இதை பார்த்தீங்கன்னா இந்த டிவைஸ் எப்படி யூஸ் பண்ணணுன்றதுக்கான மேனுவல்ஸ் இங்கே இருக்கு. அந்த மேனுவல்ஸ் டவுன்லோட் பண்ணி படித்து தெரிஞ்சுக்கலாம். நான் இப்போ டிரைவர் டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். MFS100 driver download கொடுக்குறேன். ஸ்டார்ட் டவுன்லோட் கொடுக்குறேன். டிரைவர் டவுன்லோட் ஆயிடுச்சு. அடுத்து RD service select பண்ணி விண்டோஸ்க்கான அப்ளிகேஷனை டவுன்லோட் கொடுக்குறேன். இதுவும் டவுன்லோட் ஆயிடுச்சு. க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஹோம் பேஜ் வந்துடுறேன். டவுன்லோட் பண்ண அந்த ரெண்டு அப்ளிகேஷனையும் இப்போ நாம இன்ஸ்டால் பண்ண போறோம். இந்த ரெண்டு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்றதுக்கு முன்னாடி மந்த்ரா MFS100 டிவைஸை சிஸ்டம்ல கனெக்ட் பண்றேன்.
அடுத்து Mantra MFS100 driver மேல ரைட் கிளிக் கொடுத்து ரன் ஆஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர்னு கொடுக்குறேன். ஃபினிஷ் கொடுத்துட்றேன். அதுக்கு அடுத்து மந்த்ரா RD service application மேல ரைட் கிளிக் கொடுத்து ரன் ஆஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர்னு கொடுக்குறேன். இந்த ரெண்டு அப்ளிகேஷனும் சக்சஸ்ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ணியாச்சு. இந்த ரெண்டு அப்ளிகேஷனும் சக்சஸ்ஃபுல்லாக ரன் ஆகுதான்னு முதல்ல செக் பண்ணிடலாம். சர்ச்சில் சர்வீசஸ்ன்னு டைப் பண்ணி வரக்கூடிய அப்ளிகேஷனை ரன் ஆஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர்னு கொடுக்குறேன். இந்த இடத்துல எந்தெந்த அப்ளிகேஷன்லாம் ரன் ஆயிட்டு இருக்குன்றது பார்க்கலாம். இங்க பாருங்க, மந்த்ரா AVDM இந்த டிவைஸ் ரன் ஆயிட்டு இருக்கு. அதுக்கு கீழவே MCP management சர்வீஸ்ன்றது வந்து ஃபெயில்ட் ஆயிருக்கு. இந்த சர்வீஸ் மேல ரைட் கிளிக் கொடுத்து ப்ராப்பர்ட்டிஸ் போயிட்டு மேனுவல்னு இருக்கிறத ஆட்டோமேட்டிக்னு செலக்ட் பண்ணி அப்ளை கொடுத்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் கொடுத்துருங்க. இந்த MCP management சர்வீஸ்ன்றதும் இப்போ ரன் ஆகுது. க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு சர்வீஸும் ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா நமக்கு டிவைஸ் ரன் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த டிவைஸ் கரெக்டா ஒர்க் ஆகுதா இல்லைன்னு செக் பண்ணலாம். கூகுளில் மந்த்ரா MFS100 டெஸ்ட்னு கொடுக்குறேன். வரக்கூடிய ரிசல்ட்ல மந்த்ரான்ற லிங்கை கிளிக் பண்றேன். ஸ்டார்ட் டெஸ்ட்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்றேன்.
கேப்சர்டு சக்சஸ்னு வந்துடுச்சு. இந்த டிவைஸ் கரெக்டாக ஒர்க் ஆகுது. ஓகே, இப்போ இந்த டிவைஸ் TNEGA வெப்சைட்ல ஒர்க் ஆகுதா இல்லைன்னு செக் பண்ணிடலாம். கூகுள் சர்ச் என்ஜின்ல TNEGA search கொடுத்து வரக்கூடிய ரிசல்ட்ல TNEGA லிங்கை கிளிக் பண்றேன். துறை உள்நுழைவை செலக்ட் பண்றேன். என்னோட யூசர் ஐடி, பாஸ்வேர்ட், கேப்சா இது மூணுத்தையும் போட்டு லாகின் பண்ண போறேன். என்னோட அக்கௌண்ட் சக்சஸ்ஃபுல்லா லாகின் ஆயிடுச்சு. இப்போ டிவைஸ் செலக்ட் பண்ணிட்டு கேப்சர் ஃபிங்கர் பிரிண்ட் கொடுக்குறேன். ஓகே, ஃபிங்கர் பிரிண்ட் சக்சஸ்ஃபுல்லாக கேப்சர் பண்ணிட்டு என்னோட அக்கௌண்ட்டுக்குள்ள வந்துடுச்சு. அடுத்து CSC my account லாகின்ல லிங்க் ஆகுதா இல்லைன்னு செக் பண்ணிடலாம். CSC my account login page open ஆயிடுச்சு. இந்த இடத்துல என்னோட CSC ஐடியை போட்டு ஃபிங்கர் பிரிண்ட் செலக்ட் பண்ணி கேப்சா டைப் பண்ணி சப்மிட் கொடுக்குறேன். இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணி ஸ்டார்ட் கேப்சர் கொடுக்குறேன். கேப்சர்டு சக்சஸ் மெசேஜ் வந்துருச்சு. Mantra MFS100 fingerprint scanner என்னோட ஃபிங்கரை சக்சஸ்ஃபுல்லாக கேப்சர் பண்ணி என்னோட CSC அக்கௌண்ட்டும் லாகின் ஆயிடுச்சு.
ஓகே கைஸ், இன்னைக்கு Mantra MFS100 RD service device எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ணி அதோட சர்வீசஸ்லாம் ரன் ஆகுதா இல்லைன்னு செக் பண்ணிக்கிட்டு அது CSC இ சேவை மையத்திலையும் TN இ சேவை மையத்திலையும் லிங்க் பண்ணி ஒர்க் ஆகுதா இல்லைன்னு செக் பண்ணுறது பார்த்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you guys.